கருணாநிதி அவர்களுடைய மகன்கிற தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்து எதுக்கு துணை முதல்வராக நீங்க இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய மகன் கருணாநிதியுடைய பேரன் அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது எதுக்கு துணை முதல்வராக இதா உலகத்தில் கொடிய ஜனாத தமிழ் மக்களால் செல்வர் என்று பெருமையோடு அழைக்க பெற்ற எங்கள் ஐயா மாப்பூசி அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் என்று நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்கிற எங்களின் ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்துனதுரை அவர்கள் முன்வைத்த புரட்சி பாவுக்கேற்ப தாய் நிலத்தை இழந்து விடக்கூடாது என்று எமது முன்னவர்கள் எல்லை மீட்கும் போரிலே அளப்பெரிய ஈகத்தை செய்தார்கள் அதிலே குமரியை மீட்கிற போரிலே தாத்தா மார்சல் மார்சல் நேசமணி உள்ளிட்ட புரட்சியாளர்கள் இங்கே வடகளிலே திருத்தணியை மீட்கிற போரிலே போற்றுவதற்கு வணக்கத்திற்கும் உரிய பெருந்தகை ஐயா மாபோசியவர்கள் அவர்கள் பல்வேறு அர்ப்பணிப்பு மிகுந்த போராட்டத்தின் மூலமாக தமிழனுடைய தாய் நிலப்பரப்பை மீட்டு கொண்டு வந்தார்கள் அந்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய ஐயா மா அவர்கள் நாம் தேவிகுளம் பீர்மேடு உள்ளிட்ட தாலுகாக்களை கொண்ட இடிக்கு மாவட்டத்தை இழந்ததால் இன்று முல்லைப்பேரியாற்றில் நீர் உரிமையை பெற பெற முடியாமல் தவிக்கிறோம் கோலார் தங்கவயல் தமிழருடைய நிலப்பரப்பு எல்லை பிரிப்பில் அதை இழந்ததால் பெரும் நிலப்பரப்பை தமிழர் தாயகம் இழந்து நிற்கிறது அப்படி இழந்ததை மீட்போம் இருப்பதை காப்போம் என்ற நோக்கிலே திருத்தணியை போராடி மீட்டு தமிழகத்தோடு இணைத்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய தாத்தா மாப்போசி அவர்களுக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் பெருமிதத்தோடு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம் இந்தியாவில் கூடுதல் மது விளக்கு வேணும்னு சொல்லி இந்த விசிக்க மாநிலத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க அப்படி நிறைவேற்றக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு கொடுக்கணும் மத்திய அரசு சாத்தியமா வாய்ப்பு இல்ல இல்ல மதுவை சுத்தமா ஒழிக்கிற மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு கொடுக்கணுங்கிறது சரியான கோரிக்கை தான் சரியான கோரிக்கை தான் அத முதல்ல அந்தந்த மாநிலங்களுக்குரிய நிதி பகிர்வு இப்ப மத்திய அரசு அப்படிங்கறது ஒண்ணு எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்றும் தேவை ஒன்றும் இல்லை ஒரு ஒன்றும் இல்லை ஒரு கட்சி இந்தியாவுக்குன்னு ஒரு கட்சியின் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லை நீங்கள் ஒரு பொதுவான ஒரு கேள்வி எப்படி வச்சு பாருங்களேன் மத்திய அரசுக்கு என்று வருவாய் பெருக்கத்துக்கு ஏதாவது மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதாவது இருக்கா சொல்லுங்க யாராவது சொல்லுங்க மாநிலங்களின் நிதி தான் மத்திய அரசின் நிதி இந்திய ஒன்றியத்தின் நிதி அந்த அரசு அந்தந்த மாநிலங்கள் கொடுக்குற நிதி வருவாய் பெருக்கத்துக்கு ஏற்ப அவரவர் தேவைக்கு பிரித்து கொடுக்கணும் இந்தியாவினுடைய நிதி வருவாயை பெருக்குவதில் ரெண்டாவது இடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு ஆனால் நான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டு பேரிடர் காலங்களில் கூட இப்போ பாருங்கள் ஆசிரியர்களுக்கு நிதி கொடுக்காமல் சம்பளம் கொடுக்க முடியலன்னு ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னா நான் நிதினா புதிய கல்விக்குழு ஏற்றுக்க இதுக்கெல்லாம் கையெழுத்து போடு அந்த பிரதமர் சிரிப்பே சிரி பி எம் இந்த கல்வி திட்டத்துக்கு கையெழுத்து போடுல நெருக்கடி கொடுக்கும் அதை ஏற்க முடியாது ஆனால் இந்தியா முழுமைக்கும் அதுவை ஒழிச்சாதான் எல்லா மாநிலத்திலும் ஒழிச்சாதான் நாம ஒழிக்க முடியுங்கிற கோட்பாடு இப்ப குறிப்பா சட்டத்துறை அமைச்சர் ஐஆர் ரகுபதி சொல்றதையோ இந்தியா முழுமைக்கு ஒன்னு சொல்றதையோ அதை நாங்க ஏற்கல உங்களுக்கு குறிப்பா ஒண்ணு சொல்றேன் இந்தியை எந்த மாநிலமும் எதிர்க்கல ஆனா நாங்க எதிர்த்தோம் ஏன்னா இந்திய நிலப்பரப்பில் வாழ்கிறதுலே மூத்த குடி நாங்க தான் இந்த துணைக்கண்ட முழுமைக்கும் பறவை வாழ்ந்த தொல்குடி சமூகம் நாங்கதான் பல்வேறு படையெடுப்புகள் இனக்கலப்புகள் பல்வேறு பேர் வந்து குடியேறினாலும் இன்ன தூய தமிழ் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற கலப்பினம் இல்லாத ஒரு பியூ ரேஸ் ஒரு தூய இனம் இங்கே தான் இருக்குது அவ்வளோ பிரச்சனை கடையிலேயே இந்த காலத்து பிள்ளைகள் பேண்ட் ஷர்ட்டு ஷர்ட் இதெல்லாம் இந்த மாதிரி உடைய கூட சென்னை கடற்கரையில் நாங்கள் அண்டான்னு சொன்னதை நீங்கள் பார்க்க முடியும் அந்த அடிப்படையில் இந்தியை திணிக்கும் போது இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலம் தான் எழுத்தது என்னரும் தாய்மொழியை நீ இறந்து விடுமோ என்றதெல்லாம் எதிர்த்து நின்று போரிட்டது அதே மாதிரி ஜிஎஸ்டியை யாரும் பெருசாக எதுக்கு இல்லை தமிழ்நாடு தான் எதிர்த்தது நீட் தேர்வு தமிழ்நாடு தான் எதுக்குது அது மாதிரி மதுவை முதல்ல மூடணும் குஜராத்தில் அவங்க மாநிலம்லாம் யாரு திறந்தது யாரு தமிழ்நாடு அரசு இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க எல்லாம் மாநில உரிமை பேச வேண்டியது ஒரு காவல்துறையினர் சிபிஐ கேட்கறோம் சாதிவாரி கணக்கெடுப்புனா இது மத்திய அரசு எடுக்கணுங்கிறது சாதிவாரி இடஒதுக்கீடு அருந்த இதற்கு மூணு விழுக்காடு இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க சாதிவாரி இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும் அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா இல்லையா அது இது எப்படி எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது அவர் தான் எடுக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு அவர் தான் எடுக்கணும் ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீப்போம் பேசுகிறது மதுக்கடையை திறந்தது யார் அதான் பேச்சு மாநில அரசு அது ஐயா கருணாநிதியுடைய அரசு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல முடியாது பெருந்தகை ஆட்சி காலத்தில் காலத்துல இல்லையே காமராஜர் ஆட்சி காலத்தில் இல்லையே அப்போ கேட்டா அது சுத்தி கற்பூரம் தீரியம்பல் கையில் எதுக்கு கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு எப்படி இருக்க முடியும் ஏன் கற்பூரத்தை கையில் இருக்க தூக்கி நெற்பல போட்டு இதெல்லாம் என்ன பேச்சு புதுச்சேரியில இருக்குது மது அப்படின்னா போய் எல்லாரும் மொத்த பேர் அப்படியே போய் குடிச்சிட்டு வர போறானா விழுக்காடு எத்தனை பேர் இருக்கும் ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு குடிப்பானா அதை காரணம் காட்டுறது கள்ளச்சாராயம் வந்துருங்கிறது அதை சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு ஒரு காவல்துறை கட்டமைப்பு அது தேவைப்படுதா கள்ளச்சாராயம் வந்துரும் சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா எப்படி சீமான் கோட்டு போட்டா பிஜேபி வந்துரும் சொல்றதுக்கு ஒரு திராவிட கோட்பாடா ஒரு கட்சியா வர வரவிடமாட்டம்னு சொல்றதுக்கு தான் கட்சி அதிகாரங்கள் தேவைப்படுது தலைமைகள் தேவைப்படுது வந்துடும் அவருக்கு போட்டால் வந்துடும் இவருக்கு போட்டா வந்துடும் இது என்னது இது கல் சதுக்கடையை திறந்தது யார் நீங்க இப்போ மூடுறதுக்கு என்ன பிரச்சனை அதில் அன்ன அந்த பிசிகா மாநாட்டில் வந்த கோரிக்கை இருக்கிறேன் மதுவை மூடிட்டா அதில் ஏற்படுற பொருளாதார இழப்புக்கு ஏற்ப ஒரு நிதியை கூடுதலாக கொடுக்க வேண்டியது சரி அந்த கோரிக்கை சரி குஜராத்தை ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் விற்கும் போது நீ ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயம் வச்சு சாடிச்சுட்டு ஏன் பால் பாலுக்கு வர நீ ஏன் வரல அவனோட குஜராத்தோட அமுல் இங்க விற்குதா இல்லையா நீங்க கேள்வி கேட்ட தம்பிங்க குஜராத்தோட அமுல் இங்க விற்குதா இல்லையா உன்னோட ஆவின் வெளியில போகுதா இங்க வருது உனக்கு பால் எங்க இருந்து வருது ஆந்திரா தமிழ்நாட்டுல ஒரு லிட்டர் பால் எவ்வளவு விற்கணுங்கிறது முடிவு என்ன விலைக்கு விற்கணுங்கிற முடிவை யார் எடுக்கிறா ஆந்திரா முதலாளி சும்மா வெட்டி பேச்சு வெறும் வார்த்தையா வந்து மாநில உரிமை நாங்க மாநில தன்னாட்சி இதெல்லாம் வெட்டி பேச்சு இப்ப நீட்டு தேர்வை எந்த மாநிலமும் எதிர்க்கல எழுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க சும்மா ஒப்புக்கு எதிர்க்கிறீங்களா இந்தியா முழுமைக்கு நீட்டை நீக்கினா தான் நாங்க நீக்கோம்னு நீங்க சொல்லி ஓட்டு கேட்கலையே நமக்கு நாமே திட்டத்துல நடைபயணத்தில் இருக்கும் போது தம்பி கேடு நமக்குன்னு அமைத்திட்டத்தில் நடைமுறைத்துல இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் பேசுனது அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இல்லை அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடையில் இருக்காது மூடுவோம் டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னது இருக்கா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா இப்போ எத்தனை காந்தி ஜெயந்தி போயிருச்சு நேற்று கூட போயிருது

அவர் இல்ல நாங்க பேசுவாருக்கு நேத்து திருவண்ணாமலையில ஒரு ஆதி தமிழ் குடிமகனுடைய உடலை நீங்க எடுத்துட்டு போறதுக்கு தடுத்திருக்கலாம் இல்லையா இறந்தவன் எல்லாம் தெய்வமாயிரா ஒரு பிணத்தை எடுத்துட்டு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை வருது நீங்க மாற்று பாதையில கொண்டு போக ஒழிய கொண்டு போய் பார்த்துக்கோன்னு நீங்க சொல்லல இப்ப விழுப்புரத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவி உண்ணாவிரது இருக்கு ஏன் உட்கார்ந்து ஏன் உட்கார்ந்து இருக்க போட மாட்டேங்கிற உட்கார விட மாட்டேங்கிற நீ ஒரு இதுல அந்த அம்மாவை கையெழுத்து போட மாட்டேங்கிற உயர்ந்த சாதியில் இருக்கிற துணை தலைவர் ஊராட்சி மன்றம் அவர்தான் தான் அப்ப எங்க இருக்கு சமூக நீதி சமத்துவ சகோதரத்துவம் எங்க

அது ஒரு பெரிய சிக்கல் இல்லை இது நாட்டுக்கு மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்ல மாதிரி தான் பொது வழியில பேசுனா என்னை பத்தி பேசினா நீங்க போடுறீங்க அதனால பேசுறாங்க கட்சியை நான் தானே நடத்தி தாலியை வச்சு ஒருத்தரை கொண்டாங்க இல்ல இல்ல கொண்டாங்க அவரை கொண்டாங்க தாலி வச்சு நடத்தினவரை கொண்டாங்க அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாரு அஞ்சு கோடி கட்சி பேர சொல்லி காசு வசூலிச்சிட்டாரு அது சொல்லணுமா நான் சொல்லணுமா சொல்லு என் முகத்துக்காக எல்லாரும் பல கொடுக்காம பேசாம இருந்தா அதை போய் பேசிட்டுக்கணுமா எனக்கு தகுதியா இருக்குமா இல்ல தரமா இருக்குமா சொல்லுங்க இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்கும் கட்சிக்குள்ள ஒரு வளர்ற கட்சியில சில குறைகள் இருக்கும்போது சிலர் நகத்துறதா அப்படி இருக்கிறது அதெல்லாம் அது அது போய் அது ஒரு பிரச்சனையா பேசிக்காது இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசுறீங்க அது சரி அது என் கட்சி பிரச்சனை அது பிரச்சனை அதை நான் எதிர்கொண்டுக்குருவேன் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை அந்த மாறுதலை நான் பெருசா ஏற்கல ரசிக்கல ஆனா ஒண்ணு உங்க எல்லாருக்கும் சொல்லணும் நீங்க ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூக தேவேந்திரருக்கு ஆதி தமிழ் குடிகள் பறையருக்கு வந்து இவங்க அவங்க அப்பா அஞ்சு முறை இருந்திருக்கிறாரு இவர் வந்து இப்போ மூன்று ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு இதுவரை இந்த ஆதி ராவன் நலத்துறை தவிர எதுவும் கொடுக்கல கேட்டால் அவங்க அண்ணன் ஆசாவுக்கு நாங்கள் மத்தியில் அமைச்சர் கொடுத்தோன்றாங்க இங்கே என்ன கொடுத்தீங்கிறதான் பேச்சு திரும்ப திரும்ப நான் வந்து வலியுறுத்தி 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 நாங்கள் பேசுறதுனால இப்போ ஆதி தமிழ் குடிகளின் வாக்கு தேவேந்திர மக்களின் வாக்கு என்னை நோக்கி திரும்புதுன்னொன்னே நீங்கள் பொதுத்தளத்தில் கொண்டு போய் அவரை உயர்கல்வித்துறைக்கு போடுவீங்க நானே கேட்டேன் நீங்கள் கல்வியை கொடுத்தாலும் மருத்துவத்தை கொடுத்தாலோ என்ன நிர்வாகம் சரியில்லாமல் போயிடுமான்னு கேட்ட பிறகு கடைசியாக ஒன்றரை ஆண்டு தேர்தல் வரை போது நீங்கள் மாற்றி விடுறீங்க உளமாற நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்கள் அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக கொடுத்துருக்கணும் இல்லை நீங்கள் பதவி பெற முத முத ஆட்சி அமைக்கும் போதே கொடுத்துருக்கணும் இப்போ எங்கள் ஐயா கண்ணப்பணம் எடுத்துக்கிறோங்க நல்ல நிர்வாகி எல்லாருக்கும் தெரியும் போக்குவரத்து கொடுத்தீங்க தூக்குனிங்க அப்புறம் உயர்கல்வியை கொடுத்தீங்க தூக்குனீங்க இப்போ பால் வளத்தை கொடுத்துருக்கீங்க எந்த எதில் அவர் முழுக்க கவனம் பண்ணி ஒவ்வொருத்தரும் இப்படி மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு அந்த துறை சார்ந்த நிர்வாகம் எப்படி செல்லுமையாக இருக்கும் சரியாக இருக்கும் எந்த நேரம் எந்த இலாக்காவை பாப்ப நாளை கூட மாற்றிட்டு வேற இலாக்கா போடுவோம்னா நீங்கள் கொடுத்தது சரி வரவேற்கணும் ஆனால் முதல்ல செஞ்சுருக்கணும் வெறும் வாக்கை ஓட்டை கவனத்தில் வச்சே நீங்கள் நகர்த்தி நகர்ந்துனீங்கன்னா இது எந்த மாதிரியான சமூக நீதி எப்படிப்பட்ட சமூக பார்வைங்கிறத நீங்கள் தான் கவனத்தில் எடுத்துக்கணும் இதை அதனால இதை சரி கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பார்க்கணும் அவ்வளவுதான் கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சி பார்க்கணும் நீங்க இருபத்தாறு பொது தொகுதியில் தேர்தலில் பொது தொகுதியில் எத்தனை தேவேந்திரர் இருக்கு எத்தனை ஆதி தமிழ் குடிகள் பறை இருக்கு கொடுக்குறீங்கன்னு நான் பார்க்குறேன் ஏன்னா நான் தொடர்ச்சியாக கொடுக்குறோம் இந்த வாட்டியும் கொடுக்க போகிறோம் பாராளுமன்றத்திலையும் கொடுத்தோம் இருபத்தாறு சட்டசபையிலையும் நான் கொடுப்பேன் நீங்கள் அப்படி கொடுக்குறீங்களா எங்கள் முடிதிருத்துற இந்த மருத்துவர் குலத்துக்கு பானை செய்கிற குயவர் வேளாளர் குலத்துக்கு இந்த துணி வெழுகிற வண்ணார் சமூகத்துக்கு ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு எத்தனை இடம் கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம் சும்மா வாய்களே சமூக நீதி சமூக நீதிட்டு கூடாது சனாதனத்தை எதிர்க்கிறேன் ஜனாதனத்துக்கு சனாதனமே உங்க வீட்டில் இருக்கு எங்கே போய் நாட்டில் எதிர்ப்பீங்க அப்பா இருப்பாரு கருணாநிதி அவர்களுடைய மகன்கிற தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்து எதுக்கு துணை முதல்வராக இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய மகன் மகன் கருணாநிதியுடைய பேரன் அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது எதுக்கு துணை முதல்வராக இதான் உலகத்தில் கொடிய ஜனாத சனாதனம் வீட்டுக்குள்ள கொடிய சனாதனத்தை வச்சுக்க நாட்டுல சனாதனத்தை எதிர்க்கிறார் ஆ எதிர்க்கிறார் என்னது சனாதனம்னா என்ன முதல்ல சொல்லி இதுதான் சனாதனம் பிறப்பினாலேயே கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததுனாலேயே துணை முதல்வராக தகுதி வந்திருக்காரு இதான் தான் சனாதனம் இதான் சனாதனம் வேற என்ன சனாதனம் எங்க இருக்கு என்ன தகுதி இருக்கு செங்கல் காட்டிட்டாருங்கிறான் செங்கல் பச்சதி யாரு வச்சது யாரு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு காங்கிரஸ் திமுக பாமக கூட்டணியில் இருக்கும்போது போது அந்த மந்திரி சபையில் இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான் கூட இருந்தது காங்கிரஸ் நீங்களும் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்டளை இப்ப முப்பத்தி ஒன்பது உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க இந்த முறை நாற்பது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பேசி கட்ட சொல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அடிக்கல் நாட்டின பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை உங்க ஆட்சி இருந்தது எத்தனை நாள் இருந்தது ஒன்பது ஆண்டுகள் இருந்தது காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில் கட்டாம என்ன பண்ணீங்க அந்த செங்கல் இருந்து அதையும் எடுத்துட்டு போய் திருடிட்டு போயிட்டீங்க கட்டா ஒத்த செங்கல் புரட்சிங்கிறீங்க என்ன ஒற்றவைக்கல் புரட்சி மாசானு நூக்காக்க பண்ண புரட்சியாது செங்கல் திருன்னு திருட்டு நீங்க ஒத்த செங்கலையும் திருடி போயிட்டு இதுல போய் ஆ ஒற்ற செங்கல் புரட்சி வெளியில சொல்லாதீங்க கேவலமா இருக்குது கேட்டா சனாதனத்தை எழுத்துட்டாரு எழுத்து சனாதனத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கல்லாப்பட்டியில் வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு நாட்டில் ஒழிக்கிற ஒழிக்கிற பேசிட்டு அலையாதீங்க சனாதனம் சனாதனத்தை பார்க்கிற ஆட்சியில தான் விழுப்புரத்தில் ஒரு அம்மா உட்காந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி பதாக எழுந்து உட்கார்ந்துருக்கா போய் என்னன்னு கேளுங்க ஒழிங்க முதல்ல